ஹலோ, வணக்கம். வையகம் வையகம் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது என்ன அப்படின்னா அயச்செம்பு. இது வந்து அயச்செம்பு, அயமும் செம்பும் சேர்ந்தது. அதை இப்போ வந்து உருக்கிக்கிட்டு இருக்கேன். உருக்கி எலுமிச்சம்பழத்தை சாறில் உருக்கி ஊற்றணும். இந்த மாதிரி ஒரு 8-10 தடவை உருக்கி ஊற்றுனோம்னா நல்லா பளிச்சுன்னு வரும். இந்த அயச்செம்பை வந்து ரசவாதத்துக்கு கொண்டுகிட்டு போகிறது நல்லது. நம்ம அயச்செம்பு 2 முறை தான் எலுமிச்சம்பழ சாறில் உருக்கி ஊற்றிருக்கேன். இது மூணாவது முறை. இது கொஞ்சம் ஊற்று, இதில் ஊற்று, எலுமிச்சம்பழம் ஊற்று. புகையை வந்து வெளியில் வைக்கக்கூடாது. பொதுவாக உருக்கி ஊற்றுனோம்னா உடனே புகையை வந்து அடுப்பு கொண்டுகிட்டு போயிடணும். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் உருக்கி ஊற்றலாம். இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகும். இது வெங்காரம், இது நவச்சாரம்.
சாதா செம்பை கொடுன்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல அயச்செம்பை தான் சொல்லியிருப்பாங்க சித்தர்கள். அதனால் வந்து நம்ம அயச்செம்பு கொடுக்கறது நல்லது. அயச்செம்பு வந்து கொஞ்சம் நயமாக இருக்கும். அதனால தான் சித்தர்கள் அயத்தப்பாறை அயத்தப்பாறைன்னு சொல்லியிருப்பாங்க. உருகிடுச்சு. இது மூணாவது முறை எலுமிச்சம்பழ சாறில் முறுக்கி ஊற்றுனது. அயச்செம்பு. அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஒன்றும் இல்லை, துருசை ஆசிட்டில் போட்டு அதோட அயத்தையும் போட்டு ஒன்று சேர்த்து செய்கிற முறை தான் இது. இந்த அயச்செம்பு தான் இது.
இந்த அயச்செம்பு தான் வந்து இப்போ உருக்கி இருக்கிறது. இது வந்து வெறும் துருசு, துருசுலேருந்து எடுத்த காப்பரு. இதையும் இப்போ உருக்க தான் போகிறோம் தனியாக. துருசுலேருந்து பிரித்த செம்பு தான் இது. எல்லாம் இப்போ சேர்த்து போட்டு உருக்க போகிறோம் இப்போ அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.